தூய்மை பணியாளர்கள்.
ஹாய் ஹலோ welcome நண்பா. நம்ம இன்றைக்கி வந்து யாரையும் ட்ரோல் பண்ண போகிறதில்ல, யாரையும் பற்றி ஒரு நெகட்டிவாக பேச போகிறதும் இல்லை. ஒரு சமுதாயத்தில் நடந்துக்கிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், நீதி கிடைக்காத ஒரு சார்பு மக்களுக்கு வந்து நீதி கிடைக்கல. ஓகேவா? அவங்களும் போராடி பார்த்தாங்க, என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, அவங்களுக்கு நீதி கிடைக்கல. ஓகேவா? அவங்கள பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சென்னையில் தூய்மை பணியாளர்கள் வந்து ரிப்பன் பில்டிங் முன்னாடி வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவங்க வந்து போராட்டத்தில் ரொம்பவே தீவிரமாக இருந்த டைப்பில் எல்லா கட்சிக்காரங்களும், எல்லா நடிகர்களும், சில ந யூடியூப் சேனல்ஸ் முதற்கொண்டு எல்லாருமே ஆதரவு கொடுத்தாங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து
பணியை தனியார் வசம் ஒப்படைக்க கூடாது. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேல பணிபுரிஞ்சிட்டு வர்ற
லைவ் சேட்டலைட் டிவி சேனல்ஸ் எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக கவரேஜில் இருந்தாங்க. பட் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ வந்து விரட்டி அடிக்கப்பட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். கைது செய்யப்பட்டு இப்போ அவங்க அந்த இடத்துல போராட்டம் பண்ணக்கூடாதுங்கிற அளவுக்கு வந்திருக்காங்க. இவ்வளோ நாள் போராட்டம் பண்ணவங்க கரெக்டாக ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ராத்திரி, பதினாலாம் தேதி சம்திங் ராத்திரி வந்து அவங்கள வந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க. அப்புறப்படுத்திட்டு இப்போ ஸோ வந்து முதலமைச்சர் கூட வந்து அவங்க வந்து டீ பார்ட்டியில் உட்காந்து டீ குடிச்சதாக சொல்லியிருக்காங்க.
காலை உணவு தந்த நம்மளோட முதல்வருக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களை வயிறார பசி தீர்த்ததுக்காக ரொம்ப நன்றி.
அதில் உட்காந்துருந்ததில் யார் தூய்மை பணியாளர்னு எனக்கு தெரியலைங்க. ஏன்னா உண்மையான தூய்மை பணியாளர்கள் திரும்பவும் பேட்டி கொடுத்துருக்காங்க, எங்களை வந்து ரொம்பவே மோசமாக நடத்தியிருக்காங்க, எங்களை வந்து இப்படியெல்லாம் நடத்துறதுக்கு யார் இவங்களுக்கு அனுமதி கொடுத்தா? ஆ அதாவது கோர்ட் என்ன ஆர்டர் கொடுத்துச்சுன்னா, இந்த வழக்கை வந்து ஒரு தீவிரமாக நம்ம பார்ப்போம். ஓகேவா? நான் வந்து ஒரு கொஞ்சம் இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி எமோஷ்னல் விஷயங்கள் வந்து நான் அந்தளவுக்கு பேசுனது கிடையாது. பட் இது ரொம்பவே முக்கியமான விஷயங்கள்னா நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு தேன்மொழி அப்படிங்கிறவங்க வந்து என்னால் வந்து அந்த பாதையில் நடக்க முடியலை அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டதாக சொல்கிறாங்க. அந்த கேஸ் வந்து இப்போ உங்கள் லைவில் போய்கிட்டு இருக்கு. போய்கிட்டு இருக்கும்போது வந்து கோர்ட் என்ன ஆர்டர் போட்டுச்சுன்னா, அவங்க வந்து அனுமதி பெற்று தான் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டப்போ அனுமதி பெறலன்னு சொல்லி காவல்துறை சைடு இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து அப்புறப்படுத்துங்க, அப்புறப்படுத்தும் போது மனிதநேயத்தோடு நடந்துக்கோங்க, ஓகேவா? வரம்பு மீறி எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி தான் இது பண்ணியிருக்காங்க. பட் இவங்க செஞ்சது எல்லாமே வரம்பு மீறி.
போலீஸ்காரங்கெல்லாம் எங்கள் அவங்க போட்டு சரியான அடி அடித்தாங்க. எங்கள் அண்ணனை போட்டு சோ காலையில் எட்டி எட்டி ஓடிச்சாங்க.
ஒரு பொண்ணோட ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சி அந்த பொண்ணு சாரியெல்லாம் க அவுந்து விழுந்துருச்சு. நல்ல வேளை அவங்க வந்து கம்யூனிஸ்ட் டிஷர்ட் போட்டிருந்தாங்க. அந்த டிஷர்ட் தான் அவங்கள காப்பாற்றிருக்கு. அந்த டிஷர்ட்டும் பார்த்தீங்கன்னா இந்த லென்த் வரைக்கும் அவங்களுக்கு இழுத்து ரொம்பவே அடக்குமுறையாக அவங்கள வந்து கையாண்டிருக்காங்க. இதில்
எங்கள் அண்ணனை மடக்க போன எங்களை போட்டு அவ்வளோ அடி அடித்து துணியெல்லாம் கிழிச்சு வச்சுருக்காங்க. இந்த.
வந்து என்ன சொல்லணும்னா, குறைந்தபட்ச மனிதாபிமானத்தோடு நடந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டு சொல்லியிருக்கு. அந்த குறைந்தபட்ச மனிதாபிமானம் கூட இல்லாமல் இந்த அளவுக்கு அடக்குமுறை கையாளதுக்கு அவங்க என்ன டெரரிஸ்டா இல்லை வந்து ஒரு சமூக விரோதிகளா? எனக்கு ஒன்றுமே புரியலை.
நம்ம ஒரு அன்றாட வாழ்வில் ஒரு குழந்தையோட நம்ம குழந்தையோட ஓன் டைப்பரையே நம்ம எடுக்கும்போது நம்ம எவ்வளோ ஒரு சில பேர்லாம் அருவருப்பு படுவாங்க அதை எடுக்கிறதுக்கு. அதே மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நம்ம டைப்பர்ஸு, பிற வந்து உங்களுக்கே தெரியும் இந்த லேடிஸ் விஷயங்களானது. அப்படி இல்லை அப்படின்னாச்சுன்னா அந்த துணிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள். இந்த பூனை நாய் இதெல்லாம் செத்து கிடந்துச்சுன்னா அவங்க தாங்க வந்து எடுக்கிறாங்க. ஒரு ஆள்லாம் ரொம்பவே பார்த்தா அவர் கை எல்லாமே புண்ணு, ஃபுல்லாகவே புண்ணு. என்னன்னு கேட்டால் அலர்ஜிக் ரியாக்ஷன் அப்படிங்கிற. நமக்காண்டி பாடுபடுற ஒருத்தவங்களை வந்து இவ்வளோ கேவலமாக நடத்தணும்னு எதுவும் அவசியம் இருக்கா? எவ்வளோ ஒரு நல்ல மனிதர்கள் அவங்க. அவங்க சாக்ரிஃபைஸுங்கிறது வந்து ரொம்பவே முக்கியம். இன்றைக்கி ஒருத்தர் சொல்லியிருக்காருங்க, அவர் மேலே வந்து எனக்கு ரொம்பவே மரியாதை இருந்துச்சு. அதாவது அவங்களோட தலைமுறையே இந்த வேலைக்கு செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் இதை வந்து தனியார் மயமாக மாற்றிருக்காங்க அப்படின்னு நான் கேட்குறேன். அவங்க அவர்கள் அவங்க வந்து தலைமுறையே வந்து இந்த தூய்மை வேலைகள் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் பக்கம் சம்பளம் கிடச்சிட்டு இருந்திருக்கு. அந்த சம்பளம் ஒரு ஆள் வீட்டில் ஒரு ஆள் வேலை பார்த்தாலும் ஒரு ஆள் வந்து வேலை பார்க்கலைனாலும், இல்லை சப்போஸ் அவங்களுக்கு வந்து ட்ரிங்கிங் ஹேபிட் இருந்தாலும் ஒரு பத்தாயிரமாவது வீட்டுக்கு மிஞ்சும். பட் இப்போ என்ன நடக்குன்னா, அவங்களுக்கு வந்து சேலரி வந்து பதினஞ்சாயிரம் தான் வரும், இஎஸ்ஐ பிஎஃப்லாம் பிடிச்சது போக. இப்போ அவங்க அதை வச்சு எப்படி ஃபேமிலியை ஓட்டுவாங்க? இப்போ வீட்டில் திரும்பவும் ரெண்டு பேர் வேலைக்கு போகணும். ஒரு ஆள் படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள கொண்டு வந்து தூய்மை பணியாளர்கள் ஆல்ரெடி இருக்கிறவங்க அதே வேலையில தான் அவங்க வைப்பாங்க. அவங்க அதே வேலைக்கு தான் அவங்க பசங்களையும் வந்து இது பண்ணுவாங்க. இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்கள், இதில் வந்து யார் மேலே நம்ம குறை சொல்ல முடியும்? அவங்களுக்கு சேலரி பத்தலைன்னா இருக்கிற பிள்ளைங்களையும் அவங்க குழந்தை அவங்க குழந்தைகள் ஒரு பதினெட்டு வயசு முடிஞ்சிச்சுன்னா, பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க ப்ரைவேட்டில் எடுக்க மாட்டாங்க. பதினெட்டு வயசு முடிஞ்சிச்சுன்னா இதே வேலைக்கு தானே கூட்டிகிட்டு வருவாங்க. இப்போ வேலை தேடுறது கூட அவங்களுக்கு டைம் கிடைக்காது. ம் இவ்வளோ கஷ்டப்படுற அந்த அவங்களுக்கு வந்து என்ன நம்மளால் செய்ய முடிந்தது? மக்கள் எல்லாரும் ஆதரவு கொடுத்தாங்க. ஆனால் மக்கள் எல்லாரும் ஆதரவு கொடுக்கும்போதே அவங்க மேலே வைக்கப்பட்ட அடக்குமுறை மிகவும் மோசமானது, கண்டனத்துக்குரியது. அவங்கள வந்து போராடக்கூடாது. அவங்களுக்கு சார்பாக பேசின அந்த லாயர்ஸ் எல்லாருக்குமே வந்து கிட்டத்தட்ட வாய்க்கூட்டு சட்டம் மாதிரி இந்த விஷயத்தை பற்றி அவங்க ஆன்லைனில் பேசக்கூடாது, நியூஸ் சேனலுக்கு பேட்டி கொடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து மிகவும் மோசமான விஷயம். இதுக்கு வந்து ஏன் தரப்பு, நம்ம தரப்புலையும் சரி, மக்கள் தரப்புல வந்து கடுமையான கண்டனம் தெரிவிக்கணும். ஜல்லிக்கட்டுக்கு போராடணும், எல்லாத்துக்கும் போராடணும். ஆனால் நம்ம அன்றாடம் அவங்க பார்க்குறோம், நம்மளோட குப்பைகளை முகசுழிவு இல்லாமல் சுத்தம் செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் இப்போ சொல்லலாம், நான் வந்து சென்னையில் இல்லை, சென்னையில் இருக்கவங்க போராட வேண்டியதானேன்னு. இது வந்து சென்னையோட பிரச்சனை இல்லை, ஓகேவா? இன்னும் அடுத்து இது ஒவ்வொரு இதாக வரும். தமிழ்நாடுங்கிறது வந்து ஒரே நாடு, ஒரு இடத்துல பண்ணுற விஷயங்கள் எல்லா இடத்துலையும் நடக்கும். உங்கள் இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் மக்கள் இதை தட்டி கேட்டால் தான் நடக்கும், ஓகேவா? நம்ம மனசாட்சிப்படி நம்ம பண்ணணும். அதே மாதிரி உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தவங்க மேலே தான் தப்பு.
ஓகே, நீங்கள் கொடுத்தீங்க. ஒரு அன் ஒரு அன்னாடங்காட்சி வயிற்றுல கை வைக்கிற அளவுக்கு இவ்வளோ பெரிய வேலைகளை பண்ணியிருக்கீங்க. இது வந்து ரொம்பவே தவறாக தெரியலையா உங்களுக்கு? ம். எவ்வளோ இவ்வளோ நாள் வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்களை பேச ஒரு ட்ரோலு இந்த மாதிரி ஜாலியாக போயிட்டு இருந்தது காரணம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவன் வந்து நம்ம வீடியோ பார்த்தோம்னா சரி ஓகே கொஞ்சம் ஜாலியாக சிரிக்கலாம், இல்லை அவன் மனசில் இருக்கிறத இவன் மேலே கொட்டி தீர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். பட் இன்றைக்கி இது வந்து நான் வந்து பார்த்துட்டு கடந்து போக முடியலை. ஓகேவா? ஒரு விஷயங்கள் சில நிறையா விஷயங்களுக்கு நிறைய ஆளுங்கள் குரல் கொடுத்தாங்க. நம்ம இந்த இப்போ இடையில நடந்த ஆணவ படுகொலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் குரல் கொடுத்தாங்க. ஆனால் இதுக்கு யாருமே குரல் கொடுக்கலையே, ஏங்க? ஆ ஏங்க அவங்களுக்கு ஒரு ஒரு சமுதாயம்னா சமுதாய ரீதியாக போயிடும். அந்த சமுதாயம் குரல் கொடுப்பாங்க. ஆ இவங்களுக்கு குரல் கொடுக்க யார் இருக்கா? மக்களாகிய நம்ம தான் குரல் கொடுக்கணும். ஏன்னா அவங்க ஒரு அஞ்சு நாள் வரலைன்னா உங்கள் வீடு, உங்கள் தெருவு, உங்கள் ஊர் நாறி போயிடும். அந்த நாத்தத்தை வந்து சுத்தம் செய்கிற அந்த தூய்மை பணியாளர்களுக்கு நீதி கிடைக்கணும். இதுதான் நம்ம உண்மையனோட இன்னைக்கு வீடியோவும். இது அவங்களுக்கு ஆதரவாக நம்ம ஒரு ஹேஷ்டேக் போடுவோம். நம்ம இந்த சேனல் இதுலேயே வந்து நம்ம சொல்லுவோம், அவங்களுக்கு ஆதரவாக என்னென்ன சப்போர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். கூடிய விரைவில் அவங்க திரும்ப போராட்டம் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அந்த போராட்டத்துக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் நம்மளால் முடிந்த உதவிகள் எல்லாவற்றையும் செய்வோம். நன்றி, வணக்கம்.